வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது Sunrise Fotos YouTube ஆலய விசேஷங்கள் சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராச்சாரியார் ஆலயம். இவ்வாலயம் Srinagar, Jammu and Kashmir, கோபாத்ரி என்னும் மலையில் அமைந்துள்ளது. ஸ்ரீநகரில் உள்ள கோபாத்ரி மலையில் 1000 அடி உயரம் கொண்ட ஜோதேஸ்வர் கோயில் என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ சங்கராச்சாரியார் கோயில். இவ்வாலயம் ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. 1000 அடி உயரமுள்ள இம்மலை கோயிலுக்கு செல்ல 242 படிகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். இவ்வாலயம் ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரிக்கரையில் அமைந்துள்ள சிவபெருமான் ஆலயம். இவ்வாலயத்திற்கு ஜோதீஸ்வரர், பாஸ்பஹார் என்று பெயர்கள் இருக்கின்றது. சங்கராச்சாரியாரின் தியான குகை கோயிலுக்கு அடுத்த மலையில் அமைந்துள்ளது. எழில் சூழ்ந்த மலையின் மேல் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கருவறையில் சிவபெருமான் சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். இவ்வாலயம் காஷ்மீரின் மிக பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. இது ஒரு முக்கிய புனித யாத்திரை ஸ்தலம். இவ்வாலயம் கிமு 200இல் கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். இவ்வாலயத்தில் சில பாரசீக வேலைப்பாடுகள் காணப்படுகின்றது. மிகவும் பிரபலமானதாகவும் உள்ளது. சங்கராச்சாரியார் கோவில் kashmir கட்டிடக்கலையை பிரதிபலிக்கின்றது. சங்கராச்சாரியார் கோவில் இமயமலையில் கைலாய மலைக்கு அருகில் அமைந்துள்ளது.
ஷிகாரா பாணி கட்டிடக்கலை குதிரை லாட வளைவு பாணியை பிரதிபலிக்கின்றது. ஸ்ரவண பூர்ணிமா பண்டிகை இங்கு மிக முக்கியமானதாக கொண்டாடப்படுகின்றது. இமயமலையில் புனித யாத்திரை மேற்கொண்ட ஆதிசங்கரர் இவ்வாலயத்தில் உள்ள சிவலிங்கத்தை தரிசித்தமையால் இவ்வாலயம் ஸ்ரீ சங்கராச்சாரியார் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வாலயத்தின் கருவறையின் முன் ஆதிசங்கரரின் பளிங்கு சிலையை நிறுவியுள்ளனர். புனித அமர்நாத் யாத்திரையின் போது பல யாத்ரீகள் சங்கராச்சாரியார் கோயிலுக்கு வருகை தருகின்றனர். சிவலிங்கம் இருக்கும் மண்டபத்தின் கூரையை எண் கோண தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கோவில் கருவறைக்குள் செல்ல 36 படிகள் அமைந்துள்ளன. இது பிரபஞ்சத்தை உருவாக்கும் 36 கூறுகளை குறிக்கின்றன. இங்கு sivarathiri மிகுந்த விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. பக்தர்கள் பால், பழம், பூக்கள் என சிவபெருமானுக்கு படைத்து வழிபடுகின்றனர். இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தை கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ சங்கராச்சாரியார் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.